paneer butter masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனேயும் சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு வந்து 1/4 ஸ்பூன், ஏலக்காய் 2, கிராம்பு 4, ஜாதிபத்திரி கொஞ்சோண்டு போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து தக்காளி 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறோம். அதையும் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கின உடனேயும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு அளவு பார்த்துக்கோங்க. இதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். போட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. மசாலாக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு ஒரு 20 முந்திரி பருப்பு கிட்ட சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து அளவு பார்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மசாலா வந்து வேகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம வதக்குன மசாலா வேகிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கிட்ட இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை நல்லா பேஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து என்னென்னா, ஒரு பேனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன், கரம் மசாலா போட்டிருக்கேன், கஸ்தூரி மேத்தி இலைகள் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன், மிளகாய் பொடி, காஷ்மீரி ரெட் சில்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும். இப்போ கடலை மாவு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன், தயிர் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் தயிர் அதையும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்து வந்து எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள எண்ணெய் போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீரை வந்து இதில் வந்து போட்டுட்டு நம்ம பொரிக்க போகிறோம். பன்னீரை வந்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து வெது வெதுப்பான நீரில் அதை கழுவிடுங்க. தண்ணியில் கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் போட்டு ஒரு தோசைக்கல்லில் போட்டு இதை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். ஜஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த வந்து பன்னீர் 65ஆகவும் நீங்கள் சாப்பிட்டாலுமே வந்து இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். இப்போ நல்லா நான் வந்து சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பன்னீரை வந்து இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறோம். பொரிச்சு இதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு தான் வந்து நம்ம வந்து paneer butter masala செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்தாச்சு. பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை ஒன்று சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்தாச்சு. அடுத்து அது பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். அதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க.
காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க இந்த ப்ராசஸ் செய்கிறப்ப. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இதோட போட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம அந்த மசாலா அரைச்ச மிச்ச தண்ணி, அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ மசாலா அவ்வளோ தூரம் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. நான் வந்து கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த paneer butter masala கொஞ்சம் ஸ்வீட் கிடைக்கும் உங்களுக்கு சாப்பிட்றப்ப. இப்போ கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக வந்து பட்டரும் சேர்த்துக்கிட்டேன் நான். பட்டரும் போட்டாச்சு. பாருங்கள், இது வந்து எப்படி கலர் வருதுன்னு. ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்க அந்த பன்னீரையும் வந்து கடைசியாக போட்டுக்க போகிறோம். சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா ரெடி ஆயிருச்சு. கடைசியாக வந்து அந்த கஸ்தூரி மேத்தி இலைகளை போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மசாலாவை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம paneer butter masala ரெடி.